பெண்கள்னு வந்தாலே அந்த இடத்துல எல்லாம் பெண்களுக்கு ரெண்டு வார்த்தை, ஞானம், புத்தி. இது வந்துகிட்டே இருக்கும். பார்த்திருக்கீங்களா? பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும். பேதுரு எழுதும் பொழுதும் அதை பெண்களுக்கு எழுதும் போது புத்தி இப்படி எழுதுறார். ஸ்திரீகள் புத்தி உள்ளவர்கள், புத்தி இல்லாதவர்கள் இருக்கா? இப்படிதான் நீதிமொழிகள். அப்படி பழைய ஏற்பாட்டு முழுவதும் இந்த புத்தியையும் ஞானத்தையும் குறித்திருக்கு. நாலேஜ் அண்ட் விஸ்டம்னு சொல்லுவாங்க. நாலேஜ், அறிவு அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒன்றை பார்த்து நான் படித்து என் மனதில் ஸ்டோர் பண்றது. இப்ப நான் பார்க்கிறேன் ஒரு விஷயத்தை, அதை பார்த்தா ஒரு மிக்சி, இது வரைக்கும் அம்மியில் அரைச்சிருந்த நமக்கு ஒரு மிக்சி எப்படி செய்யறதுன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பார்க்குறோம், இப்படிதான் சுவிட்சை போடணும், பொருளை இப்படி போடணும், பார்க்குறோம். அதை என்ன பண்றோம், இப்படிதான் பார்த்து கத்துக்கிறோம். அது அறிவு. ஆனா விஸ்டம், ஞானம் என்பது என்னன்னா, என் மனதில் நான் சேர்த்து வைத்திருக்கிற இந்த அறிவை சரியான சமயத்தில் பயன்படுத்துவது. அல்லேலூயா. சரியான நேரத்துல சரியான இடத்துல பயன்படுத்துறது. ஆமா, அப்படிதான் நம்ம என்ன பண்ணோம், இப்ப எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த அவர் சொல்லுவாரு, நமக்கு ஒரு பொருளை விற்கும் போதே சொல்லுவாங்க, இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி பண்ணுன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வந்துட்டு மூடியை ஓப்பன் பண்ணிட்டு எல்லாத்தையும் போட்டு இந்த மூடியை மட்டும் அடைக்காம நீங்க மிக்சியை திருப்பி பாருங்க, ஐயா இது என்ன மிக்சி அப்படின்னு சொல்லிடுவீங்க. அப்ப இங்க என்னன்னா மனசுல எல்லாம் இருக்கு, ஆனா செயல்படுத்தும் போது ஞானமா செய்யல, என்ன ஞானமா செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஸ்திரீகள் என்ன கேட்கணும், நம்ம நிறைய விஷயங்களை கேட்க தெரியல. ஒரு மருமகளா ஒரு வீட்டுக்குள்ள போகும் பொழுது, ஆண்டவரே இத்தனை சவரன் நகை போட்டு தான் நான் போகணும், இத்தனை தான் நான் எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு ஜெபத்துக்கு முன்னாடி ஞானமுள்ள ஸ்திரீயா நான் போகணும். ஆமென். என்னுடைய கணவரை, என் மாமியாரை, அங்க வீட்டுல இருக்கிற எல்லாரையும் அனுசரித்து நடக்கிற ஒரு ஞானத்தை எனக்கு தாரும்னு ஒரு ஸ்திரீ ஜெபிக்கணும். அல்லேலூயா. ஒரு மருமக வரும்போது என் மருமக இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நீங்க ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி மருமக எப்படி இருந்தாலும் அந்த மருமகளை கிறிஸ்துவுக்குள்ள, அவ ஒரு மோவாபிய ஸ்திரியாவே இருந்தாலும் அவளை இஸ்ரவேலின் தேவனின் சட்டைகள் கீழே வரப்பண்ற அந்த ஞானத்தை எனக்கு கொடுங்கன்னு கேட்கணும். அல்லேலூயா. மாமியார்கள் ஜெபிக்கும் போது, ஆண்டவரே என் பிள்ளைக்கு நல்ல பிள்ளை வேணும், நல்ல பிள்ளை வேணும். சமுதாயத்துல நல்ல பெண்கள் ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. ஆமே. ஆமா, உங்களை நம்பி ஒருவேளை கர்த்தர் அந்த பெண்ணை கொண்டு வரலாம் இந்த வீட்டுக்கு. நீங்க ஆண்டவரிடத்துல என்ன கேட்கணும் மாமியாருக்கு? இப்படி ஒவ்வொரு மாமியாரும் மருமகளும் ஜெபிச்சா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்னு யோசிப்பாரு. ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டார், நீங்க கேட்டா நான் தந்துடுறேன்னார். ஆண்டவரே, ஒருவேளை எனக்கு என் மருமகளுக்கு சரியா புரிய வைக்கிற ஞானம் எனக்கு இல்லப்பா, நான் நல்ல விதமா தான் மருமகளுக்கு சொல்றேன், அந்த பிள்ளைக்கு புரிய மாட்டேங்குது, அந்த பிள்ளைக்கு புரிய புரியுற மாதிரி சொல்றதுக்கு எனக்கு ஞானம் தாங்க. அல்லேலூயா.